நூ நூற்றி எட்டு ஆயிரத்தெட்டா?
அதெல்லாம் வச்சிருக்காங்க. ஐயோ, லட்சம் மேல வச்சிருப்பாங்க. இங்க இந்த கணக்கே கிடையாது.
இங்கே ஜங்கன்வாடியில் வந்து எவ்வளோ லிங்கம் வச்சுருக்காங்கன்னு பாருங்க, லட்சக்கணக்கில் இருக்குன்னு சொல்கிறாங்க.
இந்த அந்த பக்கம் இருக்கு, வாங்க.
அப்பா, எத்தனை அற்புதமான சிவன் தரிசனம்.
எடுத்துங்க, வாங்க வாங்க வாங்க.
சொல்லிட்டு சொல்லிட்டு
எடுத்துட்டு வந்துடுறேன். ஆ வரேன் வரேன்.
ಸೊಲ್ಲಾಪುರಿಗೆ ಹೋಗ್ತೀರಾ? ಕೊಲ್ಲಾಪುರಿಗೆ ಹೋದ್ರ?
ரெண்டு பக்கமே லட்சக்கணக்கான குட்டி லிங்கம்.
ಸೊಲ್ಲಾಪುರ.
இங்கே பாருங்க எவ்வளோ லிங்கம்.
ಅಲ್ಲ, ಅಲ್ಲಿಂದ ಇನ್ನ ಮತ್ತೆ ಆಗುತ್ತೆ ಅಂತ ಟೆಂಪಲ್ ಆಗಲ್ಲ.
மேலே மூணு அடுக்காக வச்சுருக்காங்க.
ಹಾ. ಹಾ. ಹೌದಾ? ಈಗ ಸೊಲ್ಲಾಪುರೇ ಬುಕ್ ಮಾಡ್ಬೇಕು.
ನೋಡೋಣ.
கோடி லிங்கத்துக்கு மேலே தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அற்புதமான காட்சி இது. இதை பார்க்குறவங்க அத்தனை பேரோட கஷ்டங்களையும் சிவபெருமான் நிவர்த்தி செய்யணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். இவ்வளவு லிங்கத்தை நம்ம ஒரு இடத்துல பார்க்க முடியுமானே தெரியல. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இத்தனை சிவலிங்கத்தை தரிசனம் பண்ணுறது. இப்போ பாருங்க, அப்பா எம்பெருமானே, இதை பார்க்குற மக்களுடைய குறைகளை எல்லாம் தீர்க்கணும்னு வேண்டிக்கிறேன். சந்தோஷமான வாழ்க்கை கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
गुरु महाराजाचं दर्शन व्हायला.